ஸ்டார்ட்.
முருகன் முருகான்னு பேர் வந்தாலே மும்மூர்த்தியுடைய பேர் தான் வருது முருகருக்கு. முகுந்தன்கிறது பெருமாள், ரூங்கிறது ருத்ரன் சிவனுடைய பேர், காங்கிறது வந்து பிரம்மனுடைய பேர், கமலத்துல இருப்பார், ஒரு தாமரையில இருப்பார். அப்போ முருகா, அந்த மும்மூர்த்தியோட பேரு ஃபுல்லா சேர்ந்தது முருகாங்கிறது வருது. முருகன் வந்து எப்படி அவதரிச்சாருன்னா, ஒரு சூரபத்மனை அழிக்கிறதுக்காக சிவனுடைய நெற்றிக்கண்ணில இருந்து பொறிகள் 6 பொறி விழுந்து அதுல இருந்து 6 முகமா வந்தார். வந்து கார்த்திகை பெண்களால முருகன் வளர்க்கப்பட்டார். அந்த முருகன் வந்து பார்வதி தேவியால ஒரு பையனா அவர் ஆனார். அவர் வந்து ஒரு வயதுக்கு அப்புறம் அவர் வந்து என்னன்னா பிரம்மன் வந்து பிரணவ மந்திரம் சொல்லுவார் இல்லையா, அது அவர் கரெக்டா சொல்லலைன்னு சொல்லி அவரை வந்து சிறையில வச்சாரு. கொஞ்ச நாள் வந்து முருகன் வந்து படைக்கும் தொழிலை செஞ்சிருக்காரு, செஞ்சாரு. அதுக்கப்புறம் இந்த யுத்தம் பண்றதுக்காக கடற்கரை கிட்ட சூரபத்மன் இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. சூரபத்மனை அழிக்கிறதுக்காக பார்வதி தேவி வந்து ஒரு சக்திவேல் கொடுக்குறார். அதை வாங்கி முருகன் வந்து கடற்கரை பக்கம் வந்து பாக்குறாரு. அவருடைய கோட்டை இருந்து தெரியுது. அவரு சூரபத்மன் இருக்கிற கோட்டை வந்து அவங்களுக்கு தெரியுது. அந்த கோட்டைக்கு முன்னாடியே அந்த கோட்டையோட பேர் என்னன்னா கிரஞ்சகிரி கோட்டை. சூரபத்மனுடைய கோட்டை பேர் வந்து கிரஞ்சகிரி கோட்டை. அந்த கோட்டைக்கு முன்னாடியே தனக்கு அண்ணனுக்கு முன்னாடி தாம் போகணும்னு சொல்லி தாரகாசுரன் வந்து ஒரு கோட்டை கட்டியிருப்பாரு. அந்த கோட்டையை அழிச்சாதான் சூரபத்மன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால தாரகாசுரனை முதல்ல வதம் பண்றாரு முருகன். அதுக்கப்புறம் அந்த சூரபத்மன் இருக்கிற கோட்டையை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு சூரபத்மனை வதம் பண்றாங்க. எதுக்காகன்னா இந்திரன் தேவர்கள் இவங்களெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு சூரபத்மன். அதனால இவரை வதம் பண்றப்போ அவருக்குடைய உடல் வந்து 2 பாகமா பிரிஞ்சு ஒண்ணு சேவலாவும் ஒண்ணு கொடியாவும் வருது. அது வந்து லாஸ்டா வந்து யுத்தம் முடிஞ்சு அந்த வேலை வந்து வீசுறார் முருகன். அந்த இடம் தான் இப்ப வந்து திருச்செந்தூர்ல நாழிக்கிணறுங்கிற ஒரு இடம் வருது. அப்புறம் வந்து யுத்தம் முடிஞ்ச உடனே இந்திரன் என்ன செய்யறாரு, தன்னுடைய பெண் தேவசேனாவை வந்து முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறாரு.
இவர் அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவருக்கு வந்து ஒரு கோவில் கட்டுறாரு முருகனுக்காக. தேவலோகத்து வாஸ்துடைய மகன், அதாவது தேவலோகத்துல வந்து வாஸ்துடைய மகன் வந்து மயன்கிற ஒருத்தர் வந்து ஒரு கோவில் கட்டி கொடுக்குறாரு. அந்த கடற்கரை ஒட்டி கோவில் கட்டி கொடுக்குறாரு. இந்திரன் மகள் தேவசேனாவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து தன்னுடைய மருமகனா இந்திரன் ஏத்துக்கிறார். அந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து 5 பஞ்சலிங்கம் உண்டு லிங்கம். அந்த பஞ்சலிங்கத்துல வந்து 4 ஜாம பூஜைக்கும் இந்திரன் வந்து பாம்பு ரூபத்துல வந்து பஞ்சலிங்கத்தை வந்து அபிஷேகம் பண்றாரு. அதாவது முருகனுக்கு பின்னாடி இருக்குது பஞ்சலிங்கம். அடுத்தால 2வது ஜாமத்துல வந்து இந்திராணி வந்து பாம்பு ரூபத்துல வந்து அந்த பஞ்சலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றாங்க. அதுக்கடுத்த ஜாமத்துல வந்து பிரம்மன் வந்து பாம்பு ரூபத்துல வந்து அந்த பஞ்சலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றாங்க. இது இன்னைக்கும் நடக்குது. அந்த அந்த பூஜை நடக்குது. அந்த பூஜை நடக்குதா? இப்படி இந்த கோவில் வந்து எந்த வருஷத்துல வந்ததுன்னா 16,000 வருடத்திற்கு முன்னாலே இது முருகன் வந்து அவதாரம் பண்ண இது. திருச்செந்தூர் கோவில் வந்து உலகத்துக்கு முன்பு தோன்றியது. 16,000 வருஷம் ஆகுது முன்னாடி இது தோன்றியிருக்குது. அந்த இது கோவில் கட்டினதுக்கு அப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு கொஞ்சம் வருடங்கள், அதாவது ஒரு 600 வருடம் 800 வருடத்துக்கு முன்னாடி அந்த ஊர் அந்த கோவில்ல கொடிமரம் கிடையாது. கோவில்ல கொடிமரம் இருந்தாதான் சப்பரம் எழுந்திருத்தாகும், அடுத்தடுத்து நிறைய பூஜைகள் ஆகும். அந்த கொடிமரத்துக்கு வேணும்னு சொல்லி அந்த திருச்செந்தூர் கோவில்கிட்ட ஒரு அம்பாள் கோயில் இருக்கு. அங்க போய் அந்த அந்த அவர் வந்து வேண்டுறாரு, இந்த கோவில்ல வைக்கணும், ஒரு மரம் எடுத்துட்டு வந்து நான் வந்து செய்யணும் அப்படின்னு 10 பேரை கூட்டிட்டு போய் காட்டுக்குள்ள போய் மரங்கள் வெட்டி இந்த இது செய்யணும், கொடிமரம் செய்யணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டுறாரு. ஒரு நாள் இரவு வந்து அசுரரி வாக்கா அந்த அந்த ஆளுக்கு வந்து கனவுல தெரியுது, நீ எத்தனை பேர் போறீங்களோ அதுல ஒருத்தன் தான் மிஞ்சுவான், மற்றவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க, நீ காட்டுக்குள்ள போய் மரத்தை எடுத்துட்டு வந்து பண்ணு, கொடிமரம் போடலாம் அப்படின்னு. அப்படி அவர் சொன்ன மாதிரியே 10 பேருக்கு மேல போறாங்க அந்த மரம் வெட்டுறதுக்கு. அந்த மரத்தை பார்த்து இதான் இந்த மரத்தை தான் நமக்கு தெரிஞ்சுது, இந்த மரத்தை வெட்டுங்கன்னு சொன்னப்போ அவங்க கோடாலி வச்சு வெட்டும் போது அவனுடைய கழுத்தை இது பண்ணிடுது. அந்த மரத்தை வெட்டாத அளவுக்கு அடுத்தடுத்து எல்லாரும் இதாயிடுறாங்க. ஒருத்த மட்டும் இருக்கிறான். அவன் பயந்து போய் பக்கத்துல ஒரு ஐயனார் கோயில், அங்க போய் ஓடி ஒளிஞ்சு அந்த கோயில்ல கேட்கிறாரு, இந்த மாதிரி இருக்கேன்னு. பயப்படாத வா, நான் வந்து உனக்கு துணையா வரேன்னு சொல்லி வந்தார். அப்போ அந்த மரத்துல வந்து சப்த கன்னிகள் இருக்காங்க. சப்த கன்னிகள் அந்த மரத்துல இருக்காங்க. கீழே வந்து கருப்பசாமி இருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்றதுன்னா, நான் உங்க கூட வர்றோம், மரத்தை கொண்டு போறீங்களா, நாங்க வர்றோம். அந்த மரத்துல நீங்க கொண்டு போய் கொடிமரம் நட்டுன உடனே நாங்க வந்து கொடிமரம் நட்டன உடனே அந்த எங்களுக்கு தான் முதல் பூஜை, எனக்கும் கருப்பசாமிக்கும் தான் முதல் பூஜை, அதுக்கப்புறம் தான் முருகனுக்கு. இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்க வரோம், இந்த மரம் நாங்க உங்க கூட வர்றோம், ஏன்னா அந்த மரத்துல இருக்குது சப்த கன்னிகள். சரின்னு சம்மதிச்சுட்டாரு அந்த மனுஷன். உடனே சரின்னு அந்த மரத்தை கொண்டு வந்தாங்க. அது கொடிமரம் வச்சாங்க. திருச்செந்தூர்ல மட்டும் 2 கொடிமரம் உண்டு, 2 கொடிமரம் உண்டு. அந்த ஒரு கொடிமரத்துல இப்பவும் அந்த கொடிமரத்துக்கு எல்லா தீபாரணையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சன்னிதானமே திறக்கும். அதே மாதிரி முருகனுக்கு அடுத்து ஒரு மனைவி வள்ளி. அந்த வள்ளி வந்து அப்சரஸ் மான், அப்சரஸ்ன்னு பேரு. அந்த மானுடைய வயிற்றுல தான் வள்ளி பிறந்தா. வள்ளி வந்து குழந்தையா காட்டுல பிறந்திருக்காங்க. அப்போ சொல்லுவாங்க மலைக்குறவர்கள் வந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. வளர்ந்து வந்தோடனே ஆசைப்பட்டு அந்த பொண்ணை முருகன் விரும்பி கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணி வர்றாரு. அந்த இது
முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.